ஹலோ வீவர்ஸ், கன்னிராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற ஜூன் மாதமானது எப்படி அமைய போகிறது? ஏனென்றால் கடந்த மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்பவே சுமாரான மாதமாக அமைஞ்சிருந்தது. ஏன்னா கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த மாதம் தொழில் ரீதியாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா பின்னடைவை சந்தித்து கொண்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒரு தடங்கலானது ஏற்பட்டு கொண்டே இருந்தது. குடும்பத்திலையும் அவ்வப்போது நிலைமையானது சாதகமாக இல்லாமல் இருந்து கொண்டு இருந்தது. சில மனம் சங்கடம் படும்படியான சில சம்பவங்களும் நடந்து கொண்டே இருந்தது. அது மட்டும் கிடையாதுங்க, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளும் தொடர்ந்து தடைகளாகவே இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த தடையை தாண்டி இனியாவது இந்த ஜூன் மாதத்திலாவது நீங்க நினைச்சது நடக்கக்கூடுமா? திருமணம் போன்ற சுப காரியங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்தலாமா? குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது இந்த மாதத்திலாவது கிடைக்கக்கூடுமா? வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா? அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல ஓம் சிவாய நமக அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசையால நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக இந்த ஜூன் மாதத்துல நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசி அன்பர்களே, அதாவது கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதமானது உங்களுடைய செயல்களில் வெற்றியை பெறவும் முன்னேற்றம் காணவும் முன்னோர்களுடைய ஆசிகள் கிடைக்குங்க. உங்களுடைய செயல்கள் மற்றும் வளர்ச்சி மூலமாக நீங்க சமூகத்துல பெயரும் புகழையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இனி அமைய போகிறது. இந்த மாதம் உங்களால பிறருக்கு ஆதரவு அளிக்க முடியுங்க. அது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கக்கூடும். நீங்க சமூக சேவை செயல்களில் ஈடுபட வாய்ப்புகளானது ஜாஸ்தியாகவே அமைஞ்சிருக்குங்க. அரசியல்ல இருக்கக்கூடியவர்களுக்கு வெற்றிக்கான இது ஏற்ற மாதமாக அமைய போகிறது. அரசு நடத்தக்கூடிய வேலை வாய்ப்பு தேர்வுல நீங்க பங்கு கொண்டு வெற்றியை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க கனவு காணக்கூடிய வேலையானது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் உங்களுடைய உத்தியோகம் நிமித்தமாகவும் நீங்க நீண்ட தூர பயணம் மேற்கொண்டுட்டு வருவீங்க. கடவுள் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக மன அமைதியை பெற்றுக்கொள்வீர்கள். ஆன்மீக வழிகாட்டுதலின் ஆசிகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கும். இருப்பினுமே செலவுகள் காரணமாக உங்களுடைய வருமானம் மற்றும் சேமிப்பை மேம்படுத்துவது கொஞ்சம் கடினமானதாக தாங்க இருக்கக்கூடும். எனவே உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்திக்கோங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதில் சில தாமதங்கள் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இது தவறான புரிதலை ஏற்படுத்தும். எனவே உறவு சிக்கல்களை தவிர்க்க அவர்களுடைய தேவைகளை நீங்க முடிஞ்ச அளவுக்கு பூர்த்தி செய்து வச்சிடுங்க.
முதலீடுகள் மூலமாக நிதி இழப்புகளை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களுடைய அனைத்து முதலீட்டு திட்டங்களையும் ஒத்தி வைக்க வேண்டுங்க. தாயுடைய உடல் நிலையில அக்கறை காட்டிட்டு வாங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு இது ஒரு நல்ல மாதமாக பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கன்னிராசி மற்றும் கன்னி லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய காதல் உறவு மற்றும் குடும்ப உறவானது எப்படி அமைய போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காதலர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஏற்ற மாதமாக இருக்குங்க. உங்களுடைய துணைக்காக நீங்க பணத்தை செலவு செய்ய நேரலாம். அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற நீங்க கடன் வாங்க நேரலாங்க. உங்களுடைய காதல் உறவுல எதிரிகளால சட்ட சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் சமூக சேவை நடவடிக்கைகள்ல ஈடுபடுவது காதல் உறவுகளில் உள்ள சிரமங்களை குறைக்க ஆரம்பிக்கும். திருமணத்திற்கு காத்து இருப்பவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை துணையை கண்டுபிடிக்க இது ஒரு சாதகமான காலகட்டமாக அமைய போகிறது. தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை மூலமாக எதிரிகளை தோற்கடித்து உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் மகிழ்ச்சியை அனுபவிப்பது சாத்தியமாகும். இந்த காலகட்டமானது உங்களுடைய துணையை திருமணம் செய்து கொள்ளவும் உங்களுடைய திருமண வாழ்க்கையை தொடங்கவும் ரொம்பவே உதவியாக இருக்குங்க. பிரிந்தவர்களுக்கு மீண்டும் துணையுடன் சேர வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் நீங்க கருப்ப சுவாமியை வழிபாடு செய்துட்டு வர அன்பான உறவுகளின் மூலமாக மகிழ்ச்சியை காண ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. அடுத்து கன்னிராசி நேயர்களுக்குடைய நிதி நிலையானது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய கடந்த கால முயற்சிகளுக்கு உண்டான பலன்களை இந்த மாதம் நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகளானது ஜாஸ்தியாகவே அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா கடந்த காலத்துல நிறைய முயற்சியை செய்துட்டு வந்தீங்க. ஆனா அந்த முயற்சிக்கு ஏற்ப ஒரு முழுமையான அங்கீகாரம் எனக்கு கிடைக்கல நிதி ரீதியாக அப்படின்னு கன்னிராசி நேயர்கள் வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு தான் தற்போது பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துல அதற்கேற்ப பலனானது காத்திருக்குங்க. உங்களுடைய நீண்ட கால விருப்பங்கள் இந்த மாதத்துல நிறைவேறலாம். உங்களுடைய செலவுகள் இந்த மாதம் அதிகரிக்கலாம். அதனால பணத்தை சேமிப்பது உங்களுக்கு கொஞ்சம் கடினமாகவே இருக்கலாங்க. முதலீடுகள் மூலமாக நஷ்டங்கள் மற்றும் பெருகக்கூடிய சிரமங்களை சந்திக்கலாம். எனவே வீடு, நிலம், வாகனம் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை தள்ளி போடுவது நல்லதாக இருக்க கொடுங்க. குழந்தைகளுடைய மேற்படிப்பிற்காக நீங்க பணத்தை செலவு செய்வீர்கள். உத்தியோக வளர்ச்சி சார்ந்த விஷயங்கள் குறித்து மேற்கொள்ளக்கூடிய பயணம் காரணமாகவும் செலவுகள் இருக்கலாங்க. லட்சுமி தேவியை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக பொருளாதார வளர்ச்சியை இன்னுமே மென்மேலும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மறக்காம வழிபாடு செய்துக்கோங்க. அடுத்து கன்னிராசி நேயர்களுடைய உத்தியோகம் சார்ந்த வாழ்க்கையானது எப்படிங்க இந்த ஜூன் மாதத்துல இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உத்தியோகத்துல பதவி உயர்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. பணி சார்ந்த உங்களுடைய இலக்குகளை அடைய உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்க. பணியிட சூழலானது நீங்க பெயரும் புகழையும் பெற்றுக்கொள்வீர்கள். தலைமை பொறுப்பு உங்களுடைய உத்தியோக வளர்ச்சிக்கு ரொம்பவே ஆதரவாக இருக்குங்க. உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கான எதிர்கால திட்டங்களை தயாரிப்பது மற்றும் உங்களுடைய திட்டங்கள்ல வெற்றியை அடைவதற்கு வலுவான ஒரு அடித்தளத்தை உருவாக்குவதும் சாத்தியமாகும். மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினரின் ஆதரவை பெற்றுக்கொள்ள முடியுங்க.
அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புதிய வளர்ச்சி நடவடிக்கைகள் மற்றும் குழு பணியானது உங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது கூட்டு தொழில் மூலமாக சாதகமான வளர்ச்சிகளை பெற்றுக்கொள்ளலாம். கூட்டாளர்களுடைய ஆதரவு மூலமாக தொழிலில் லாபங்களை பெற்றுக்கொள்ளலாம். வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடு சார்ந்த தொழில் மூலமாக இந்த மாதம் லாபமும் ஆதாயத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக நீங்க புதிய இடங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வீர்கள். தொழிலில் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய உறவுகளை வளர்த்து கொள்ளவும் பராமரிக்கவும் முயலக்கூடும். தொழில் முதலீடுகள் மூலமாக நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தவறான முடிவுகள் மற்றும் தொழில் நஷ்டங்களை தவிர்க்க முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை கூட்டாளியிடம் ஒப்படைத்து விடுங்க. மகான்களை வணங்குவதன் மூலமாக தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டத்தை ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்ளலாம். இந்த நேர காலத்துல ரொம்பவே அவசரப்படாதீங்க. எது செய்வதாக இருந்தாலும் நிறுத்தி நிதானமாக பொறுமையோடு செய்திடுவாங்க. அடுத்து உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கணுக்கால், கால்களில் பிரச்சனை, தூசி ஒவ்வாமை மற்றும் சுவாசம் தொடர்பான உடல் நல பிரச்சனைகள்ல இருந்து மீள்வதற்கு இந்த ஜூன் மாதம் ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்க கொடுங்க. அவ்வப்போது பரிசோதனை செய்து உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க மருத்துவர்களுடைய அறிவுரைகளை பின்பற்றி கொள்ளுங்கள். இந்த காலகட்டம் பெற்றோருடைய ஆரோக்கியத்தை பாதிக்க செய்யலாம் என்பதால அதன் மூலமாக செலவுகளும் மனக்கவலைகளும் ஏற்படும் என்பதால பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அஜாக்கிரதை கொள்ளாதீங்க. அவங்கள கொஞ்சம் பார்த்து பத்திரமா பார்த்தீங்கன்னா நடத்துங்க. அதுதான் உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியானதாக இருக்கும். அதுலேயும் அவங்க ஆல்ரெடி ஏதாவது டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய பேஷண்ட்டாக இருந்தால் அவங்க சரிவர சாப்பிட்றாங்களா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனிச்சுட்டு வரும்போது சில பிரச்சனைகள் ஏற்படுவதை ஓரளவுக்கு உங்களால் தவிர்த்து கொள்ள முடியும். மேலும் கன்னிராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் நீங்கள் புதிய மொழிகளை கற்கலாம். உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்ள புதிய படிப்புகளை படித்து கொண்டு வருவீர்கள். தனியார் நிறுவனத்தில் சேரவும் ஐம்பது சதவிகித கல்வி உதவித்தொகை பெறவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கலாம். நீங்க நுழைவுத் தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பாடங்கள் படிப்பதில் தற்காலிக பயம் இருந்தாலுமே உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய உதவியுடன் நிலைமையை சமாளிப்பீர்கள். உங்களுடைய உறவினர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உயர்கல்வி குறித்த சரியான முடிவை எடுக்க உதவி செய்வார்கள். உங்களுடைய படிப்புக்கு சரியான திட்டங்களை அமைத்து படிக்க வைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வரப்போகின்ற இந்த ஜூன் மாதமும் ஓரளவுக்கு கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ஒரு சில உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளானது இந்த ஜூன் மாதத்துல நிறைவேறப் போகிறது. தொழில் ரீதியாக பெரிதளவுக்கு முதலீடுகள் செய்ய வேண்டாங்க.
இருப்பதையே கொஞ்சம் சிறப்புடன் செய்துட்டு வந்தால் அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் கன்னிராசி நேயர்கள் தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி ஒரு நாட்களுமே காலையில் எழுந்த உடனேயே விநாயகரை வழிபாடு செய்து கொண்டு அன்றைய நாளை தொடங்குங்க. அப்போதுதான் அன்றைய நாள் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்துமே நீங்கி நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாக ஆரம்பிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சுபமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஐந்து, ஆறு, பத்து, பதினொன்று, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.